போகலாம். அந்த வண்டி இடிக்கிற மாதிரி போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. அந்த ஹோண்டா சிட்டி இருக்குல்ல, இல்லை போங்க, முடிஞ்ச அளவுக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளோ பார்க்கலாம்.
போங்க. அதே மாதிரி ஃபுல் புஷ் ஒன்று, செகண்ட் ஹாஃப் ஆஃபில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி.
முடிஞ்சுதா கதை? பிரேக்கெல்லாம் லைட்டாக அப்படி பிரேக்கை உருவுங்க, உருவிடுங்க. கிளச்சை மெதுவாக உருவ ஆரம்பிக்கிறேங்க. மேலே மேலே இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணாங்க, லேட் பண்ணாங்க. அன்றைக்கி பண்ண மாதிரி ஆயிடுச்சா?
ம்.
இப்போ பின்னாடி தான் போகும் வண்டி, அப்படியே நிப்பா. இப்போ கிளச்சை நீங்கள் உருவும் போது உங்களுக்கு ஒரு சவுண்டு வரும்.
கரெக்ட்டா வைப்ரேஷன்.
அது வந்தால் எனக்கு என்கிட்ட சொல்லுங்கள் லைட்டாக. இன்னொரு டயர் ஏறிச்சு, அவ்வளோதான் மேட்ரு.
ம். சரி.
அன்றைக்கி எவ்வளோ நேரம் போட்டீங்க இது பண்ணுறீங்க? அப்படி போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ரைட் பார்த்துருங்க.
ம்.
எவ்வளோ ஸ்பீடாக உங்களால் முடியுதோ அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டலாம். நெக்ஸ்ட்டு கீர் மட்டும் பார்த்து நிதானமாக பொறுமையாக. இப்போ மூணில் போயிட்டுருக்கீங்க, வளைவு இருக்குது.
ம்.
ஆனால் வளைவில் மூணில் வளைச்சிடலாம். ஆனால் அந்த வளைவு இருக்குல்ல அங்கே, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆமா. அங்க ஆமா.
அந்த இடத்துல நம்ம வந்து பிரேக்கில் கொஞ்சம் வந்துட்டு லைட்டாக கிளச்சை பிடிச்சிட்டு ஃபுல்லாக கிளச்சை பிடிச்சிட்டு ஆ இப்போ நீங்கள் பிரேக்கில் வந்துட்டு கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிங்க.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. ம்.
ஸ்டேரிங்கை மட்டும் விட்டுறாங்க. அதுக்கு இடையில கியர் எடுத்துருங்க.
சரி.
ரெண்டாவது கியர் ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு வளைச்சதுக்கப்புறம் கால் எடுங்க பிரேக்லேருந்து.
ம்.
அதுக்கப்புறம் கிளச்சிலேருந்து லைட்டாக எடுங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மெதுவாக கொடுங்க ரேஸ், அவ்வளோதான். இப்போ அடுத்தது மூணு போடலாம். போடுங்க, ரோட்டை பார்த்துட்டு போடுங்க. கொஞ்சம் வேகமாக போகலாமா?
ம்.
போகலாம், நல்லா வேகமாக போகலாம். அந்த யூட்டர்னில் எப்படி சொத பண்ணீங்க? இப்போ கண்ட்ரோல் வந்துச்சா உங்களுக்கு? இவ்வளோதான், இதுதான் லைஃபுங்கிறது. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து போடுங்க. ம் இப்போ ஆ இப்போ பிரேக்கில் வந்துட்டு கிளச்சை போட்டு தான் அடுத்த கியர் நம்ம மைனஸ் பண்ண போகிறோம்.
ஸ்பீட்
மைனஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் மூணாவது கியர் மைனஸ் பண்ணிட்டீங்களா? மூணு பண்ணல, நியூட்ரல் பண்ணாங்க.
நியூட்ரலுக்கு வந்துட்டேன் இப்போ.
இப்போ மூணு வந்துட்டு அப்படியே நியூட்ரல் பண்ணுங்க திரும்ப.
ஆ.
ஆ இப்போ செகண்ட் போடுங்க, அப்படியே ஃபஸ்ட்டு போடுங்க. பிரேக்கை நல்லா கொஞ்சம் அழுத்திட்டு ஸ்பீட் பிரேக்கில் லைட்டாக அப்படி பிரேக்கை உருவுங்க, உருவிடுங்க. கிளச்சை மெதுவாக உருவ ஆரம்பிக்கிறேங்க. மேலே மேலே இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணாங்க, லேட் பண்ணாங்க. அன்றைக்கி பண்ண மாதிரி ஆயிடுச்சா?
ம்.
இப்போ பின்னாடி தான் போகும் வண்டி, அப்படியே நிப்பாடுங்க. இப்போ ஸ்பீட் பிரேக்கரில் இருக்குது.
ம். ம்.
அன்றைக்கி என்ன பண்ணீங்க? இது எப்படி எடுக்கணும்னு தெரியாமல் இருந்துச்சு.
கரெக்ட்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பிரேக் கரெக்டாக இருக்குது, போகாத அளவுக்கு பிரேக் இருக்குது.
ம்.
இப்போ கிளச்சை நீங்கள் உருவும் போது உங்களுக்கு ஒரு சவுண்டு வரும்.
கரெக்ட்டா வைப்ரேஷன்.
அது வந்தால் எனக்கு என்கிட்ட சொல்லுங்கள் லைட்டாக.
ம். லைட்டா வைப்ரேட் ஆகுது.
லைட்டாக வருதா?
ம்.
இப்போ அந்த இடத்துலயே கிளச்சை வச்சுட்டு பிரேக்கை மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணி எடுத்து பாருங்கள்.
ம்.
முன்னாடி போதா பின்னாடி போதா?
லைட்டா போகுது ஃப்ரண்ட்ல.
அப்போ ஓகே தான் கிளச்சு.
ம். ம்.
இப்போ பிரேக் எடுக்கலாம் நீங்கள். இன்னொரு டயர் ஏறிச்சு, அவ்வளோதான் மேட்ரு.
ம். சரி.
அன்றைக்கி எவ்வளோ நேரம் போட்டீங்க இது பண்ணீங்க, அதான் வேறு ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மேட்ரு ஓகே.
ஈஸியா இருக்கும். ம்.
ரேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் போகலாம். இப்போ நம்ம போகிறோம், பிரிட்ஜில் ரெண்டு வண்டி தான் போகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம லெஃப்ட்டில் போகிற மாதிரி இருக்கணும்.
ம்.
ரைட்டில் ஒரு வண்டி ஆல்ரெடி வர்ற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கணும்.
சரி, ஓகே.
ஒரு வண்டி இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டே நீங்கள் வண்டி ஓட்டலாம்.
ம். சைடுல இன்னொரு வண்டி வர மாதிரி.
ஆ ஆமாம். இப்போ ஃபஸ்ட்டு போடுங்க, கிளச்சு பிடிச்சி பிரேக் போடாங்க. மேலே ஏறுதில்ல, கிளச்சை கொஞ்சம் எடுங்க, ரேஸ் பண்ண வேணாம்.
ம்.
அப்படி திருப்புங்க, போதும். இப்போ இந்த பக்கம் பார்த்து, இந்த பக்கம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரேஸ் பண்ணணும். ரேஸ் பண்ண தேவையில்லை. இப்போ இப்போ நீங்கள் கிளச்சையும் பிரேக்கையும் பிடிச்சிக்கோங்க. இது டவுனு, பிரேக்கு ரொம்ப இல்லை. நீங்கள் திருப்புற வரைக்கும், உனக்கு திருப்பி லூஸ் பண்ணுற வரைக்கும் பிரேக்கு தான்.
லைட்டா. ம்.
லூஸ் பண்ணுற வரைக்கும் லூஸ் பண்ணிட்டீங்களா?
ம்.
இதுக்கப்புறம் தான் பிரேக் எடுக்கணும். கிளச்சை மைல்டாக தூக்கணும்.
அதுக்கப்புறம் கிளட்ச் மைல்டா.
அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ கண்ட்ரோல் ஆயிடுச்சு உங்களுக்கு. செகண்டுக்கு இன்னும் ஒரு ஸ்பீடு தேவை.
கொஞ்சம் ஸ்பீட் வண்டி வந்து
ஆ ஓகே ஓகே. கீர் போடும்போது மீட்டர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வெளியில் அவுட்டோரில் ஒரு சவுண்டு ஒன்று வரும் ரேஸ் கொடுக்கும்போது.
கொஞ்சம் அந்த இது அந்த இழுக்கிற சவுண்டு.
ஆ இழுக்கிற சவுண்டு, டூ வீலரில் இழுப்பீங்கல்ல ஒரு சவுண்டு, அந்த சவுண்டு. இப்போ செகண்ட்லேயே போகலாம், தேர்டில் போக முடியாது. தேர்டு போட்டால் நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல செகண்ட் எடுக்கணும்.
புரியுது.
அதனால் நம்ம செகண்ட்லேயே மெதுவாக போய்ட்டோம் வச்சுக்கோங்க, ஸ்பீடாக போகணுன்னு அவசியம் கிடையாது.
அங்க போயிட்டு மாத்திக்கலாம்.
ஆ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கண்ணாடி பார்த்துட்டு அப்படி பொறுமையாக லைன் மாற வேண்டியதான். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு. உங்களை வச்சு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தோம்ல, அதுக்கும் இதுக்கும் எத்தனை நாள் கேப் இருக்கும்?
First video second day, third day இருக்கும். மொத்தம் டென் டேஸ் இருக்கும்.
ஆ ரெண்டு டேஸ் இருக்கும். லைன் மாறிங்க. நம்பரை பாருங்கள், சுருங்கிட்டே வருதா?
ஆ.
நாலு மூணு ரெண்டு.
ஆமா.
அப்போ கொஞ்சம் ஓ ஓரமாக ஒதுக்கிட்டு இந்த லைனுக்கு வந்துடுங்க. ஆ இப்போ நிறுத்த போகிறேங்க, அவ்வளோதான்.
ம்.
நீ மூணில் நின்றாலும் பரவாயில்ல, ரெண்டில் நின்றாலும் பரவாயில்ல, நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு சிக்னல்.
அதுக்கப்புறம் ம்.
இப்போ என்ன போட போகிறீங்க? ஒன்று. இப்போ பிரேக் லூஸ் பண்ணி பார்க்கணும், இது மேடாக பள்ளமான்னு பார்த்துக்கிறீங்களா?
ம். இது நார்மல் ஃப்ளாட்டானது.
ஆ அப்போ ஓகே.
இப்போ பிரேக் போட தேவையில்ல.
ஆ அஞ்சு நம்பர் வந்துச்சு. கிளச்சை ஆஃப் பண்ணாமல் லைட்டாக தூக்குங்க, பிரேக் எடுத்துருங்க, அவ்வளோதான். ஆஃப் ஆச்சா? இந்த ஸ்லிப்பிங் மட்டும் ஆகக்கூடாது, ஏன்னா இது கிளச்சு வீக்கு தான், ரைட்டு தான்.
ம். ம்.
அதனால் நிறைய பேர் ஆஃப் பண்ணுறாங்க. இதை மிஸ் ஆகாத அளவுக்கு கிளச்சிலேயே போங்க,
ஏன் இது மிஸ் ஆகுது? ம்.
அப்படியே போங்க.
ஆ.
ஆ அப்போ மிஸ் ஆகாது. கிளச்சு நல்லா இருந்தால் உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
இது கொஞ்சம் வீக்காக இருக்கனால என்ன ஆகுது, டக்குன்னு ஆஃப் ஆகிடுது.
கொஞ்சம் வீக்கா ஆஃப் ஆயிடுது.
செகண்ட் Next third. அதனால் நம்ம வண்டி ஓட்ட ஓட்ட தெரியலன்னு அர்த்தமா இல்லை, ஒரு வண்டிக்கு தகுந்த மாதிரி அது எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த வண்டியோட கண்ட்ரோல் நமக்கு இன்னும் தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இன்னும் வேறு வண்டி ஓட்டும்போது அந்த அந்த கிளச்சு வே வேறு மாதிரி இருக்குது, இந்த கிளச்சு வேறு மாதிரி இருக்குது, நீங்களே கெஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஈஸியா. ஆ அதுக்கேத்த மாரி மாத்திக்கிறேன்.
ஆமாம், எல்லா வண்டிக்கும் கிளச்சு வித்தியாசப்படும். தேயுது இல்லை கிளச்சு, தேய தேய வித்தியாசப்படுத்திட்டே இருக்கு.
ம்.
அடுத்ததான் ஃபோர்த்து. உங்களுக்கு லைன் கண்ட்ரோலாம் வந்துச்சு இல்லையா?
ம்.
ஒரு வண்டி உங்களை ஓவர்டேக் பண்ணால் கூட நீங்கள் அவங்களுக்கு கரெக்டாக இடம் கொடுப்பீங்க. இந்த வளைவில் மட்டும் முன்கூட்டியே கீர் எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு வளைக்கும் போது ரெண்டு கையும் மேலே வந்துடும்.
ம்.
காலை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி ஃபர்ஸ்ட்டு
அந்த வளை ஆ வளைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். வளைக்கும் போது எடுத்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆ ரெண்டு எடுத்துருங்க. அவர் நிற்கிறாருல்ல, நீங்களும் நில்லுங்க. அப்படியே ஒன்று எடுத்துருங்க. ஆ அவ்வளோதான். நின்றுங்க நின்றுங்க. பதினொன்று இருக்குது, பத்து அஞ்சு வரும்போது லைட்டாக தூக்க ஆரம்பிங்க பிரேக்கை.
ம். ம்.
பிரேக்கை தூக்க ஆரம்பித்தோடனே பிரேக்லேருந்து காலை மாற்ற வேணாம், கிளச்சை மட்டும் தூக்க ஆரம்பித்தா போதும்.
இப்போ பேக்ல போகுது.
ஆ இப்போ கிளச்சை மட்டும் கொஞ்சமாக தூக்கி பிடிங்க. ஆ அப்படியே பிடிங்க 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 அப்படியே. ஆ எப்படி போங்க, ரேஸ் கொடுங்க.
ம்.
இப்போ செகண்ட் போகலாமா?
ம்.
நெக்ஸ்ட்டு தேர்டு எப்பவும் போகலாம். போலீஸ் வேனை ஒட்டி கூட போகலாம். ஏன்னா அந்த பக்கம் லைன் நமக்கு தேவையில்லை, நமக்கு இந்த லைன் தேவை.
ஃப்ரீயா. ஸ்ட்ரெயிட்டா.
ஆ ஸ்ட்ரைட்டாக போகலாம். ஃபாஸ்ட்டாக போகலாமா?
ம்.
நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து போகலாம். அந்த வண்டி இடிக்கிற மாதிரி போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. அந்த ஹோண்டா சிட்டி இருக்குல்ல, இல்லை போங்க, முடிஞ்ச அளவுக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்ளோ ஃபாஸ்ட்டாலாம் வேணாம்.
போங்க போங்க, எப்படியும் அந்த வண்டி அங்கே பிரேக் அடிக்கிறான், நீங்களும் அடிக்க போகிறீங்க. அவன் ரெட் லைட்.
நீங்க
ஆ இப்போ அடிங்க வண்டிக்கு பின்னாடி பிரேக்கு. அந்த வண்டியை பாருங்கள். ஆ இப்போ மூணாவது கீர் எடுங்க அப்படியே. ஆ அந்த பிரேக் அப்படியே இருக்கட்டும். அந்த வண்டிக்கு பின்னாடி பார்த்துட்டே போங்க அப்படியே.
ஸ்ட்ரெயிட்டா போணுமா?
ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஆ அப்படியே நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு எடுங்க. வண்டி க்ரீன் ஆச்சுன்னா அப்படியே போய் போயிடலாம். இல்லைன்னா ஒன்று எடுத்துருங்க, ஒன்று, அவ்வளோதான். இப்போ ஸ்பீடு இருக்குது அதில்.
ம்.
இப்போ கிளச்சை வேகமாக எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஸ்பீடு இல்லைன்னா தான் மெதுவாக எடுக்கணும்.
ம்.
இப்போ செகண்ட் இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு. இப்போ தேர்டில் கொஞ்சம் தூரம் போட்டோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஃபோர்த் ரெடி ஆகணும்.
சரி.
ஃபோர்த்துக்கு மெஷர்மெண்ட் வேணும் நமக்கு.
ம்.
லைன் பாருங்கள், கரெக்டாக இருக்கா? உள்ளே உள்ளே இருக்குல்ல, கேமராவில் தெரியும் நீங்கள் உள்ளே வண்டி இருக்கா இல்லையான்னு. கொஞ்சம் மாறினாலும் கேமராவில் தெரிஞ்சிடும். கொஞ்சம் முன்னாடி போட்டோம். கேப் இருக்குல்ல, கேப் இருந்தால் போய்கிட்டே இருக்கலாம். மூணில் அப்படியே கிட்ட வரும்போது கூட நம்ம பிரேக்கை நல்லா அழுத்திட்டு கீரை மைனஸ் பண்ணிக்கலாம்.
கிட்ட வைக்க போயிட்டு மாத்திக்கலாம்.
ஆ இப்போ இது கிட்ட கரெக்டாக.
ம்.
இப்போ ரெண்டு ரெண்டுக்கு அப்புறம் அங்கே வரைக்கும் போடணும். இந்த கை அப்படியே இருக்கணும். பிரேக் அப்படியே லூஸ் பண்ணி அங்கே வரைக்கும் போட்டோம். போகுதா?
போதும், போதும்.
இப்போ நிறுத்துடுங்க.
ஒண்ணு போயிடலாமா? ஃபுல்லாவா?
ஆமாம், நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ ஒன்று போயிடுங்க, நிறுத்துங்க வண்டியை. நமக்கு இல்லை சிக்னல்.
ம், ம்.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க. இந்த you turn மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணணும், அது மட்டும் தான்.
ம். சரி.
ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. இல்லை பிரேக்கை லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சு எடுக்கும்போது அந்த வைப்ரேஷன்லேயும் போக போக போகிறீங்க.
ம்.
அந்த முனையில் வரும்போது அதே கிளச்சு தான்.
ம்.
வண்டி போகலன்னா கொஞ்சம் வெளியிடுங்க, போச்சுன்னா அதே கிளச்சை பிடிச்சி அப்படியே போங்க. ஸ்டேரிங்கை மட்டும் ஒரு புஷ்ஷு கொடுத்துட்டு அடுத்த புஷ்ஷில் கையை மாற்றுங்க.
சரி, ஓகே.
ரெண்டாவது புஷ் நான் சொல்கிறேன், முதல்ல ஒரு ஃபுல் புஷ் கொடுத்துருங்க.
ம்.
ஆ பிரேக் லூஸ் பண்ணுங்கள். ஆ கிளச்சை கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ஆ ஓகே, போதா வண்டி?
ம்.
அப்போ இது கரெக்டாக இருந்துச்சு. இன்னும் முன்னாடி போயிட்டு ஆ இப்போ ஒரு ஃபுல் புஷ்ஷு சுற்றுங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஆஃப் தான், ஆஃப் தான் போதும். இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி ஃபுல் புஷ் ஒன்று, செகண்ட் ஹாஃப் ஆஃபில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஃபுல் புஷ் இது.
முடிஞ்சுதா கதை? அப்போ நீங்கள் லைனுக்குள்ளே வந்துட்டீங்க.
ம்.
செகண்ட் லைன் வந்துச்சா?
ம்.
இப்போ ஓரமாக இண்டிகேட்டர் போட்டு ஃபஸ்ட் லைன் வந்துடுங்க. நம்ம ஃபஸ்ட் லைன் வரணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அங்கேருந்து வண்டி ரோடு வர்ற வண்டி வண்டி வந்துங்க.
ஃபர்ஸ்ட் ஆமா. அவனுங்க அப்படி வருவானுங்க.
ஆ அப்போ நமக்கு அந்த லாஸ்ட் லைன் எடுக்கக்கூடாது.
சரி, ஓகே. எப்பயுமே மிடில் லைன்.
எப்போவுமே நம்ம லாஸ்ட் லைன் எடுக்கணும் அப்படின்னா அந்த பக்கம் ரோடே இருக்கக்கூடாது, எம்டியாக இருக்கணும், க்ளோஸாக இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
அது எப்படி க்ளோஸாக இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ அந்த சிக்னல் வந்து ரைட்டில் எடுத்தீங்கன்னா க்ளோஸ் தான்.
சரி, ஓகே. ஆ ரைட்ல தான் க்ளோஸ்டு. ஆமா. ஆனா ஆமா.
இல்லை அந்த சிக்னல் இருக்குல்ல, அதில் யூட்டன் பண்ணிங்கன்னா அந்த பக்கம் ரோடு இருக்கா?
ஆ. அந்த பக்கம் ரோடு எதுவுமே இல்ல.
இல்லை. அப்போ அது க்ளோஸ்டு.
ம். புரியுது.
அந்த க்ளோஸாக இருந்தால் நீங்கள் எண்டு வரைக்கும் போகலாம்.
ஃபுல்லா ம்.
ஆ எண்டு வரைக்கும் போகலாம். இதே நீங்கள் அந்த பக்கம் ரோடு இருக்குது, எக்ஸ்ட்ரா ரோடு, நாலு ரோடு அப்படின்னா நீங்கள் வர்றது லைன் செகண்ட் லைன்லாம் வரணும்.
செகண்ட் லைன்ல தான். புரியுது.
புரிஞ்சுதா? எப்படி இருந்துச்சு ப்ராக்டிஸ்லாம்?
இது நல்லா இருந்துச்சு பாரு.
நல்லா இருந்துச்சா? ஆ
ஓகே. ஓரளவு ஃபுல் கான்ஃபிடென்ட்.
கான்ஃபிடன்ட் வந்துச்சு இல்லை?
ஆமா.
அதுதான் வேணும். చెప్పలు తీసుకోండి. సీట్ కొద్దిగా ముందుకు. చాలు చాలు చాలు. బెల్ట్ వేసుకోండి.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து கேப்பு ரொம்ப விட்டுருச்சு. எங்கேயோ போயிருந்தாங்க போல இருக்கு. எங்கே போயிருந்தீங்க? லாங் ட்ரிப்பா?
ఆంధ్ర.
ஆந்திரா போயிருக்கு. பொண்ணு இங்கே வராங்க. ஆனால் முதல்ல கொஞ்சம் ஓட்டுவாங்க லைட்டாக. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
హ్మ్.
కొద్దిగా సీటుకు ముందుకు పోవచ్చు కొద్దిగా. చాలు చాలు. క్లచ్ బాగా పట్టుకుని ఒకటి తీసుకుని, ఒకటి తీసిన తర్వాత హ్యాండ్ బ్రేక్లు తీసుకోవాలి.
హ్మ్.
ఇండికేటర్, డబుల్ ఇండికేటర్ ఆఫ్ చేసుకోవాలి.
హ్మ్.
ఆఫ్ చేసిన తర్వాత సైడ్లో మిర్రర్ చూసుకోండి.
హ్మ్.
సింగిల్ ఇండికేటర్ ఉంది కదా, అది కూడా కిందకి లైట్గా.
హ్మ్.
ఇప్పుడు మొల్లగా రైట్లో చూసుకొని మొల్లగా తీసుకోండి. క్లచ్లోనే వెళ్ళాలి. క్లచ్ కొద్దిగా వీక్గా ఉంది, మొల్లగానే అటు వెళ్ళిపోండి.
హ్మ్. హ్మ్.
இப்போ நீங்கள் கிளச்சை ஃபுல்லாக வெளியே எடுக்கலாம்.
హ్మ్.
இப்போ லைட்டாக மைல்டாக கொடுக்கணும். ஆனால் பெடல் மீదకి மீ క్లచ్ పెడల ఉప్ప పైకి ఉండాలి.
హ్మ్.
ఇప్పుడు రేస్ వదిలేసి క్లచ్ సెకండ్ గేర్ సైడ్లో వేసుకుని కాళ్ళ మెదువా எடுக்கணும்.
హ్మ్.
ஓகேவா? இப்போ நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ఇప్పుడు రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకుని మూడో గేర్ల మధ్యలో తీసుకుని నడువుల మేళ కాళ్ళ வெளியே எடுத்துட்டு ரேஸ் தான். பார்த்துக்கோங்க, அப்படியே போயிட்டே இருங்க. ஹார்ன் அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பிரேக்கில் வந்துட்டு கிளச்சை பிடிச்சி அப்படியே செகண்ட் எடுத்துருங்க. செகண்ட், அவ்வளோதான், முடிஞ்சுதா?
హ్మ్.
எதுக்கு பிரேக்கு? அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வராங்க, நோ என்ட்ரியில்.
ఆ! నుండి. ఆ!
இப்போ ரேஸ் கொடுங்க. ఇరవై ఐదు కిలోమీటర్ ట్వంటీ ఫైవ్కి వెళ్ళండి చాలు. రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకుని ముందుకు చూసుకుని మూడో గేర్లు ముందుకు చూసుకుని బయట తీసుకోండి.
హ్మ్.
సైడ్లో ఎక్కువ చూడొద్దు, ముందుకుని చూడాలి, సైడ్ని చూడాలి.
హ్మ్. హ్మ్.
కొంచెం ఫ్రంట్ కొంచెం సైడు రెండు కలందు பார்க்கணும்.
హ్మ్.
స్పీడ్ పోలామా?
హ్మ్.
పోలాం. నలభై ఐదు పైన ఎక్కండి, ఫార్టీ ఫైవ్కి మేలే. ఓకేవా?
హ్మ్.
చాలు. రేస్ వదిలేసి క్లచ్ అంద లోపలికి వెళ్ళి మధ్యలో బ్యాక్ కొట్టేసిన తర్వాత క్లచ్ బయట తీయాలి, మళ్ళీ రేస్.
హ్మ్.
இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், சர்க்கிள் வருதா, பிரேக்கில் லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள், புஷ் பண்ண வேணாம்.
హ్మ్.
சேஞ்ச் பண்ணிட்டு கிளச்சை மட்டும் புஷ் பண்ணுங்கள்.
హ్మ్.
ఇప్పుడు మధ్యలో మూడో గీర్లో తీసుకోండి, బ్రేక్ అటానే వండుకోండి, క్లచ్ వండుకోండి.
హ్మ్. హ్మ్.
ఇప్పుడు మళ్ళీ రెండో గీర్లు ఇప్పుడు తీయాలి ముళ్ళగా. రెండో గీర్లు మధ్యలో వచ్చి సైడ్ తీసుకోండి. రెండో గీర్లు తీసిన తర్వాత బ్రేక్ క్లచ్ అటే ఉండండి.
హ్మ్.
ఎవరైనా ఉన్నారో చూసుకోండి, లేరా?
లేదు.
ఇప్పుడు బ్రేక్ తీసుకోండి, క్లచ్ కొద్దిగా తీసుకోండి. చూసిన తర్వాత రేస్ చూసుకోండి, సిగ్నల్ ఇంకా కొద్దిగా ఎక్కండి, సిగ్నల్ ఎక్కండి కొద్దిగా, చాలు అంతే.
హ్మ్. ఆ!
ఇప్పుడు రెండులో పోతుందా, ఇప్పుడు మూడు వేసుకోవాలి, మూడు పోడను.
హ్మ్.
క్లచ్ பிடிச்சி ரேஸ் ஸ்டாப் பண்ணி நடுவில் மூணு எடுத்தாச்சு, போயாச்சு, முடிஞ்சத கதை.
హ్మ్.
மூணில் எவ்வளோ ஸ்பீடு போகலாம்? ஒரு தேர்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளே தான்.
ஃபார்ட்டிக்குள்ள. ஆ.
ஃபார்ட்டி கிராஸ் பண்ணும்போது பெண்டு வந்துச்சுன்னா போடக்கூடாது.
போதும்.
இப்போ பெண்டு வருது, போடக்கூடாது.
ஆமா.
பெண்டை ரிலீஸ் பண்ணிட்டு தான் அடுத்த கியருக்கு போகணும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆ இப்போ ரேஸ் கொடுங்க. ஆ ஃபார்ட்டி ஆயிடுச்சா? அந்த கையை ஆட்டாமல் பிடிச்சிக்கோங்க, ஷேக் பண்ணாதங்க. ஆ ஷேக் பண்ணாதங்க.
ம்.
இப்போ இந்த கையை ரிமூவ் பண்ணுங்கள்.
ம்.
ரேஸ் ஸ்டாப் கரோ, கிளச்சு பேக்கு ஸ்லோவாக பின்னாடி ஃபோர்த்து கியர். ஓகேவா?
ம்.
ஆ ஸ்டேரிங் பிடிச்சிக்கோங்க, காலை வெளியெடுங்க.
ம். ம்.
Again race. இப்போ பெண்ட் வருது.
ம்.
இப்போ பிரேக்கில் லைட்டாக டிப் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ண வேணாம்.
ம். ம்.
கிளச் மட்டும் தான் ப்ரெஸ்ஸிங், பிரேக்கு டிப்பு தான்.
ம்.
இப்போ தேர்டு கியர் ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த கையை அப்படியே வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்தது செகண்ட் கியர் ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த கையை அப்படியே வச்சுக்கோங்க.
ம்.
சிக்னல் வருதா? அப்போ ஸ்டேரிங்கை மட்டும்தான் ஒரு கையில் கொண்டு வரணும்.
ம். ம்.
இப்போ ஃபஸ்ட்டு கியர் போட்டிங்களா?
ம்.
இப்போ எடுக்கலாமா?
ஆமா.
ஸ்பீடு இருக்கா?
லைட்டா.
அப்போ நீங்கள் லைட்டாக உருவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஸ்பீடு இல்லைன்னா மெதுவாக எடுக்கணும். ஓகேவா?
ம்.
ம் லைட்டாக போதும் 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 போதும். இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு கிளச்சு சைடில் கீரு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் கிளச்சை மெதுவாக தான் எடுக்கணும்.
ஓகே.
ம் இன்னும் கொஞ்சம் போகலாமா? Twenty five.
ஆ போலாம், போலாம். ம்.
ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு கிளச்சு கீர் மெ மெதுவாக மெதுவாக மெதுவாக.
ஆ. சரி.
ஆ காலை மெதுவாக எடுங்க. ரேஸ். அவ்வளோ. இப்போ இண்டிகேட்டர் லெஃப்ட்டு, நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கே பார்க்கணும் மிரரு.
ம்.
ஓகேவா? இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு பிரேக்கு ஸ்பீடு அதிகமாக இருக்கா?
ஆமா.
செகண்டு கிளச்சு உள்ளே புஷ் பண்ணணும்.
ஆ பண்ணிங்க.
இப்போ வண்டி அங்கே போய் ஸ்பீடு குறையும். இங்கேயே கீர் மாற்றணும் அவசியம் இல்லை.
ஆ.
கொஞ்சம் அங்கே போயிட்டு மிடில் இப்போ நீங்கள் செகண்ட் கியர் மாற்றலாம்.
ஆ.
கிளச்சு பிரேக் செகண்ட்.
ம்.
வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
இந்த ஹேண்ட் இங்கே இருக்கட்டும்.
ம்.
அடுத்தது என்ன கேப் இருக்குது?
கொஞ் ம்.
ஃபஸ்ட்டு. ஆ இப்போ வெயிட் பண்ணி கிளச்சை ஸ்லோவாக ஸ்லோவாக கொஞ்சம் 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 அப் பண்ணுங்க.
ம்.
ஓகேவா? லைட்டாக லைட்டாக ரேஸ் மட்டும் லைட்டாக மைல்டாக மைல்டாக டச் பண்ணணும் அப்படியே.
ம். ம். ம்.
ஆ ஓகேவா?
ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள்.
ம்.
கிளச்சு செகண்ட் கியர் சைடில் கிளச்சு அப்படியே அப் பண்ணுங்கள் மீடியமாக.
ம். ம்.
ஆ okay, very good.
ம்.
இப்போ நம்ம செகண்டில் மேலே போகிறோம், அப்படி தானே?
ம்.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கள். அவ்வளோ. இப்போ செகண்டில் மேலே போகிறோம். ஆனால் செகண்டில் டர்ன் பண்ண முடியுமா?
ஆஹா.
முடியாது. அந்த டாப்பில் பிரேக் ப்ரெஸ் பண்ணாமல் ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு கிளச்சை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டு கிளச்சை ஆஃப் ரிலீஸ் பண்ணுங்க லைட்டாக.
ஃபர்ஸ்ட்டு. ம். ம்.
ஆ ஓகே, வண்டி போகுதா?
ம். ஆ.
இப்போ இந்த ஹேண்டை வந்து இங்கே போயிட்டு வரும்போது அந்த ஹேண்டை மேலே கொண்டு வாங்க.
அப்படியே. ம். ம்.
ஆ வெரி குட், அவ்வளோதான். இப்போ இந்த ஹேண்டை கீழே இருக்கும்போது அந்த ஹேண்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ம்.
முடிஞ்சுதா?
ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள், கிளச்சை புஷ் பண்ணுங்கள், பிரேக் பெடல் லைட்டாக சேஞ்ச் பண்ணி இந்த ஹேண்டு டவுன் ஆகும்போது அந்த ஹேண்டை டாப்பு கொண்டு வந்து லைட்டாக தான் பண்ணணும், போதும்.
ம். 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 ம்.
இப்போ இந்த ஹேண்டை லூஸ் பண்ணும்போது அந்த ஹேண்டை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
ம்.
Very good. இப்போ கிளச்சை லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நெக்ஸ்ட் என்ன கீரு?
செகண்ட்.
செகண்ட். ஃபுல்லாக சைடு ரிமூவ் பண்ணியாச்சு, கிளச்சை அப் பண்ணியாச்சு, ரேஸ் மைல்டாக கொடுத்தாச்சு.
ம். ம். ம்.
இப்போ செகண்டில் தான் போகணும், ஏன்னா அங்கே தேர்டு டேஞ்சர்.
ம். ஆமா.
ஹார்ன் அடிங்க, அவ்வளோதான். ஹார்ன் அடிக்கும்போது யாரும் உள்ளே வராங்கன்னா பிரேக்கை லைட்டாக டச் பண்ணலாம், கொஞ்சமாக டச் பண்ணலாம், இப்படி லைட்டாக இப்படி, அவ்வளோதான்.
ம். ஆ. ஆ. ஓகே.
மூவ் பண்ணுங்க. ம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்.
வெயிட் பண்ணிவிட்டு ரோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ரோடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும் முதல்ல.
ம்.
ரோடு ஆ நம்ம ரோடு கரெக்டாக இருக்கா?
ம். ம்.
இப்போ லைட்டாக ரேஸ். ஆ ஓகே. இப்போ ரோடை பார்த்துட்டு ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சை புஷ் பண்ணி தேர்டு போட்டாச்சா?
ம். ம்.
ரிமூவ் பண்ணியும் மூவ் பண்ணுறோம், அவ்வளோதான். போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ரெட்டு அங்கே தான் இருக்குது, ஆனால் நம்ம போயிட்டே இருக்கோம்.
ஆ. ஏன்னா டிஸ்டன்ஸ் இருக்கிறதால.
ரெட்டு கிட்ட போகிறோம், டிஸ்டன்ஸ் கம்மியாகுது.
ஆ.
இப்போ நமக்கு பிரேக்கு கொஞ்சம் தேவைப்படுது பிரேக்கு, ஆனால் கியர் ரிலீஸ் ஆச்சு.
கிளட்ச் போட்டு ஓகே.
அப்போ கிளச்சை மட்டும் அப்படியே ரிலீஸ் பண்ணிடலாம், கியர் சேஞ்ச் பண்ண அவசியம் இல்லை.
ஆ. ஓகே.
பெண்ட் ஆகுதா? லைட்டாக ஆ ஆ அப்படியே தான், அப்படியே தான். ரேஸை கொஞ்சம் நிறுத்திக்கங்க பெண்ட் பண்ணும்போது.
ம்.
ரேஸை ஸ்டாப் பண்ணிட்டோன்னா நம்ம பெண்டு ரிலீஸ் பண்ணும்போது அந்த ஹேண்ட் அப்படியே கரெக்டாக மேலே போகிறது கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அவ்வளோதான். இப்போ இங்கே ஒரு பெண்ட் இருக்குது, லைட்டாக அட்ஜஸ்ட் இந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக, ஆ கொஞ்சம், ஆ கொஞ்சம், ஆ. இப்போ next fourth gear, race stop பண்ணி ஃபோர்த்து ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர். இப்போ வண்டி ஸ்டாப் பண்ணும்.
ம்.
Full push brake, light push brake, full push clutch. ஓகேவா?
ம்.
ஃபஸ்ட்டு தேர்ட் ரிமூவ் பண்ணுங்கள், இந்த ஹேண்ட் இங்கேயே வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்ததாக செகண்ட் ரிமூவ் பண்ணுங்கள், இந்த ஹேண்ட் இங்கேயே வச்சுக்கோங்க.
ம்.
சிங்கிள் ஹேண்டில் தான் போகிறீங்க, ஏன்னா கியர் ரெடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ம்.
இப்போ நம்ம சைடில் கொண்டு வந்து அப்படியே வண்டியை அப்படியே ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ஸ்டாப்.
ஸ்டாப் பண்ணிட்டு நியூட்ரல் கொடுங்க.
ம்.
ஓகேவா? கம்ஃபர்ட்டா? ஓகே.
ம்.
வா, நீங்கள் வாமா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுருங்க.
அப்பாயின்மெண்ட்டுக்கா?
ஆ போட்டுருவீங்க. மீதி கிளாஸ் கூட அப்புறமா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டேன்னா லைசன்ஸ் எடுத்து கூட ஏர்லைனில் வந்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
சரி. ம். ம்.
நீங்கள் எப்போ வேணால் வந்துக்கலாம். இந்த கிளாஸ் டச் இல்லைன்னா கூட மந்த்லி ஒன்ஸ் கூட அந்த கார்டில் இருக்குல்ல, அந்த கிளாஸ் வந்துக்கலாம்.
சரி. ம். ம்.
ముందుకు తీసుకో. లెఫ్ట్ హ్యాండ్ కింద పెట్టుకో, లెఫ్ట్ హ్యాండ్ కింద పెట్టుకో, రైట్ హ్యాండ్ ఇక్కడ పెట్టుకో. లెఫ్ట్ హ్యాండ్ కింద కింద అడ్జస్ట్కి, రైట్ హ్యాండ్ పైన ఇక్కడ. ఓకేవా? ఇక్కడ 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 ముందుకు చాలా.
ఇక్కడ. ம். ம்.
బెల్ట్ తీసుకో, క్లచ్ బాగా పట్టుకో, ఫుల్గా పిడుచుకోங்க.
ம்.
ఫస్ట్ గేర్ వేసుకో సైడ్లో నా దగ్గర. హ్యాండ్ బ్రేక్ కిందకి తీసుకో, చూసారా? మెల్లగా క్లచ్ పైకి పైకి కొద్ది కొద్దిగా పైకి రండి. సైడ్లో చూసుకోండి. చాలు చాలు, దీనికంటే చాలు. దీనికంటే ఎక్కువ వస్తే బండి ఆఫ్ అయిపోతుంది. ఇప్పుడు బయట తీసుకోవచ్చు. తీసుకొని రేస్ మెల్లగా కొట్టుకోవచ్చు. కొట్టుకో కొట్టచ్చు, మెల్లగా కొట్టచ్చు. కొట్టేటప్పుడు చూసుకోండి, ఇరవై కిలోమీటర్ లోపల ఉందని చూసుకోండి. ఇరవై వచ్చిందా? రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకోండి. క్లచ్ పట్టుకుని క్లచ్ పట్టుకుని ఏం గీరు, రెండో గీర్లో క్లచ్ బయట తీసుకోండి. తీసుకోండి, ఇంకా రేస్ కొట్టండి మెల్లగా. రెడ్ లైట్ ఉంది కదా, మీరు రేస్ వదిలేసి క్లచ్కి వెళ్ళిపోండి లోపల. బ్రేక్లో పైకి ఉండండి కొద్ది కొద్దిగా ఉండేసి బండి కొద్దిగా ఆఫ్ అవ్వాలి అక్కడ. కొద్దిగా స్టాప్ చేసుకుని మళ్ళా చెయ్యి ఇక్కడ వచ్చేసి ఒకటో గీరుకి తీసిన తర్వాత నంబర్ వేసారా, చేయి పట్టుకోండి, ఈ చెయ్యి రెండు చేయిలు పట్టుకోండి, మెల్లగా పైకి తీయండి క్లచ్. కొద్దిగా కొద్దిగా ఉండండి అంటే అట్లా వండుకోవాలి. మళ్ళీ బయట తీసుకోండి రేస్. தெலுங்கு படிச்சுக்கிட்டலாம்
எல்லாம் கற்று வச்சுக்கிறீங்க.
ஏதோ ஒன்று கற்றுக்க வேண்டியது. రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకోండి.
சேனல்ல பார்த்தா தெலுங்கு இருக்கு, ஹிந்தி இருக்கு.
రెండో గీర్లో తీసుకొని క్లచ్ బయట తీసుకోండి. మళ్ళా రేస్కి.
எல்லா ஊர்லேயும் ஃபேமஸ் ஆயிருங்க.
துபாயில் கற்றுக்கிட்டது.
துபாயில் கற்றுக்கிட்டேன்.
துபாயில் டிரைவிங் பார்க்கும்போது பங்காளி, அப்புறம் வந்து ஆந்திரா, தெலுங்கு మొల్లగా రైట్ కొట్టుకోవాలి. రేస్ వదిలేసి రైట్ కొద్ది కొద్దిగా పైకి ఎక్కి ఎక్కువనే పోవాలి. మళ్ళీ క్లచ్ బయట తీయాలి. రేస్ కొద్ది కొద్ది కొట్టుకోవాలి, ఎందుకంటే వెళ్ళాలి రెండో గీర్లో. ఒకటో గీర్ అంటే కొద్ది క్లచ్లోనే వెళ్ళొచ్చు, రెండో గీర్లో క్లచ్ వెళ్ళకూడదు, రేస్లోనే కొద్ది కొద్దిగా వెళ్ళొచ్చు. ఇప్పుడు ఇండికేటర్ నా దగ్గర వేసుకోండి లెఫ్ట్లో, ఇక్కడ చూసుకోండి లెఫ్ట్లో వెళ్ళొచ్చా? వెళ్ళొచ్చు, కొద్దిగా వెళ్ళొచ్చు, ఇంకా కొద్దిగా వెళ్ళొచ్చు, చాలు. ఇప్పుడు రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకుని మూడో గీర్లో మధ్యలో తీసుకుని క్లచ్ బయట తీసుకుని రేస్ కొట్టుకోవచ్చు. ఇండికేటర్ మధ్యలో ఆఫ్ చేసుకోవచ్చు. ఇప్పుడు ఎక్కొచ్చు స్పీడ్. ఇంకా స్పీడ్ ఎక్కొచ్చు. స్పీడ్ నలభై ఐదు పైన ఎక్కొచ్చు. నలభై ఐదు, యాభై, యాభై అయిందా? అయింది. రేస్ వదిలేసి క్లచ్కి వెళ్ళిపో. మళ్ళా నాలుగో గీర్లో బ్యాక్ సైడ్ మెల్లగా తీసుకొని క్లచ్ బయట రేస్. ఫాస్టా పోచా? రోడ్ ఫ్రీ ఉందా? ఫాస్టా? రోడ్ ట్రాఫిక్ ఉందా? நமக்கு கிளச் அண்ட் பிரேக் வந்துடும். இப்போ ரோடு కొద్దిగా ట్రాఫిక్ ఉంది. Clutch first brake, clutch brake లైட்டாக தான், క్లచ్ தான் புஷ். பிரேக்கு அப்படியே வெயிட் பண்ணு மேலே, ஓகேவா? இப்போ தேர்ட் ரிமூவ் பண்ணி அப்படியே செகண்ட் ரிமூவ் பண்ணி செகண்ட் முடிஞ்சுதா?
ம்.
ஃபர்ஸ்ட்டு கூட பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன் தெரியுமா?
ம்.
இந்த இடத்துல உனக்கு பயமாக இருக்குது.
ம்.
அப்போ முதல்ல டேர்ன் తీసిన తర్వాతే బ్రేక్ తీయాలి.
டர்ன் பண்ணணும்.
ఇప్పుడు బ్రేక్ తీయాలి.
ம்.
మళ్ళా క్లచ్ బ్రేక్ బయట తీయాలి.
சாரி.
క్లచ్ ఎప్పుడు எடுக்கணும்?
మెల్లగా.
ஸ்லோவாக எடுக்கணும். ఇప్పుడు రేస్ వదిలేసి క్లచ్ రెండో గేర్లో సైడ్లో తీసుకోవాలి, మళ్ళా బయట తీసుకోవాలి.
ம். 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 ம்.
பேசிக் எப்பவுமே ரெண்டு மூணு கிளாஸில் எப்பவுமே அந்த குழந்தைக்கு கை பிடிச்சி சொல்லிக் கொடுப்போம்ல, ஆனா அவனாலாம் அந்த காலத்தில்.
ம். ம்.
இப்போலாம் அப்படி சொல்லுதில்லை, அதில் தான் வரும்.
ஃபர்ஸ்ட் வந்து
அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது மேனேஜ் ஆகிடும். பேசிக் நம்ம நீங்கள் வந்து ஸ்டேரிங் பிடிச்சி நீங்களே ஓட்டுங்க நீங்களே ஓட்டுங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். கொஞ்சம் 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 நமக்கு புரிஞ்சுதான் அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ம்.
அதுவும் புரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஸ்டேரிங்கை மட்டும் பிடிச்சிட்டு போங்க அப்படின்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ம்.
அது ரொம்ப பயந்தவங்களுக்கு, கான்ஃபிடென்ட் இல்லாதவங்களுக்கு, கான்ஃபிடென்ட் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஃபுல்லாக கண்
ரெண்டு மூணு கிளாஸ்லேயே உங்கள் கான்ஃபிடென்ட் இருக்கா இல்லையான்னு அதுதான் வேணும். ఇప్పుడు రేస్ వదిలేసి క్లచ్ పట్టుకో, మూడో గేర్లో మధ్యలో తీసుకో, క్లచ్ బయట తీసుకో, రేస్ కొట్టుకో.
ம்.
ஆளை பார்த்து எடை போட்டுடலாம். ஒரு கிளாஸை உட்கார வச்சிட்டாலுமே மறு கிளாஸ் அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது அவங்களுக்கு எதை வச்சு புரிய வைக்கணும்னு புரிய வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி அவங்களும் கொடுத்தோம் வச்சுக்கோங்க, குழம்பி போயிடுவாங்க. அதனால் யாரை அரட்டணுமோ அவங்கள அரட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அரட்டினா தான் வீட்டில் போயிட்டு கொஞ்சம் பார்ப்பாங்க, நம்ம இன்றைக்கி என்ன தப்பு பண்ணோம், இவ்வளோ போட்டு அரட்டிருக்காரு நம்மளை சாரு அப்படின்னு. ரெண்டு பக்கம் வண்டி இருக்குது, அப்போ மெதுவாக தான் போகணும்.
ம். ம்.
தேர்டில் போகலாம், மெதுவாக போகலாம். இப்போ ஃபாஸ்ட்டாக போகலாம். ஒரு வண்டி தான் இருக்குது முன்னாடி.
ம்.
ம் கீர் சேஞ்ச் பண்ணலாமா?
ம்.
பண்ணலாம். ஃபோர்த்து கீர் போடுங்க, அவ்வளோதான், போகலாம். நமக்கு இடம் வந்துச்சு.
ம்.
இப்போ நமக்கு இடம் வருது.
ம்.
இப்போ நமக்கு தேர்டும் வேணும், செகண்டு வேணும், ஃபஸ்ட்டு வேணும். ஃபஸ்ட்டு தேர்டு, ஃபஸ்ட்டு பிரேக்கில் லைட்டாக சேஞ்ச் பண்ணி ஃபுல் கிளச்சு.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு தேர்டு பிரேக் அப்படியே இருக்கணும், ஃபுல்லாக பிடிக்கக்கூடாது.
ம். ம்.
Second half second, third half நல்லா வண்டி ஸ்லோவாகணும், அதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஸ்லோ ஆச்சா?
ம்.
ஆச்சா?
ம். இப்போ ஃபர்ஸ்ட்.
இப்போ ஃபஸ்ட்டு ஓரமாக எடுத்துட்டு பெடலை பிரேக்கில் வைங்க, ரேஸ் பண்ண வேணாம்.
ம். ஆ.
ஏன்னா இங்கே டவுன் இருக்குது.
ம்.
சரிங்க, ரெண்டு வாட்டி லைட்டாக அப்படி திருப்பிட்டு அப்படி வெயிட் பண்ணுங்கள்.
திருப்பணும். ம். ம். அது திருப்பணும்.
பிரேக்கு மட்டும் பெடல் லூஸ் பண்ணுங்கள்.
ஆ.
கிளச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஸ்டேரிங்லாம் ரெடி பண்ணிவிட்டு லூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இல்லை நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோன்னா திரும்பவும் கிளச்சை பிடிச்சிட்டு பிரேக்கு கொஞ்சம் முன்னாடி வைங்க, இங்கே வேணாம், கொஞ்சம் முன்னாடி.
ம். ம். ம்.
அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, பாய். இது என்னது? என்ன பாய் அது ரன்னிங்கில் இருக்குது, ஸ்டாப்பிங்கில் இருக்குது.
இது பை
உங்கள் இது போகலையா?
ம்.
இல்லை இந்த மாதிரி வந்துச்சு.
இல்ல, ப்ளே ஆயிடுச்சு இவ்வளவு நேரம்.
அப்படியா?
ப்ளே தான் இருக்கு. டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ்
டுவெண்ட்டி
இப்போ பாஸ்
இருக்கு.
செவன்
பண்ணிருக்கா.
இப்பதான் பாஸ் பண்ணேன்.
ஓ ஓகே.
செட்டிங்ஸ் வேற.
Twenty seven.